Vijay டெலிவிஷனில் prime டைமில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க மோதலும் காதலும் சீரியல் கூடிய சீக்கிரம் முடிவுக்கு வரப்போகுது. இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் டே ஷூட்டிங்கும் முடிஞ்சிருச்சு. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த சில photos எல்லாம் ஷேர் பண்ணி சீரியல் முடிய போகிறத சீரியலில் நடிக்கிற ஆக்டர், ஆக்ட்ரஸ் இப்படி எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கிளைமேக்ஸ் டே ஷூட்டிங் அப்போ கேக் வெட்டி டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் இருக்கிற இந்த ஃபோட்டோவையும் ஷேர் பண்ணி சீரியல் கூடிய சீக்கிரம் முடிய போகுது அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நிஜமாவே மோதலும் காதலும் சீரியல் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்பவே பெரிய டிசப்பாயின்மெண்ட் நியூஸ் தான் இது. ஏன்னா இவ்வளோ சீக்கிரம் சீரியல் முடியும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. இன்னும் நிறைய ஸ்டோரி இருக்குது. விஜய் டெலிவிஷனில் ஏற்கனவே சூப்பர் ஹிட் சீரியலான கல்யாணம் முதல் காதல் வரை சீரியலோட ஸ்டோரி தான் இது. ரொம்பவே சூப்பராக விஜய் டெலிவிஷனில் டெலிகாஸ்ட் ஆன சீரியல் இது. அந்த ஸ்டோரி லைனோட வந்த இந்த மோதலும் காதலும் சீரியலும் இன்னும் ரொம்ப நாள் நிறைய எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகும் அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் முடியறது ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான். ரொம்பவே லோவான டிஆர்பி ரேட்டிங் இருக்கிறதால சீரியலை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. கூடிய சீக்கிரம் கிளைமேக்ஸ் எபிசோடும் வரப்போகுது. விஜய் டெலிவிஷனில் ப்ரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க மோதலும் காதலும் சீரியல் கூடிய சீக்கிரம் முடிய போகிறத நினச்சி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எவ்வளோ பேர் சீரியலை மிஸ் பண்ண போகிறீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.